ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் வெறும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் தங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்து அருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதா சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் எங்களின் மனம் எப்போ நகைத்திருக்க ஆசீர்வதி தங்களின் அருள் நல்லெனவெல்லா அருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக ஸ்ரீசாய் பகவானின் அருக்கருணையினால் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் உயர்கல்வி மீஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் साई बाबा पर जयंती का दिन है और वाळटावर श्री साईबाबा की बर्थडे है और बदले में वाळटय को मैं अनहोते लेस्ट वाळटय को वाळटावर श्री साईबाबा ने करनेन त्रिमण महादर के लिए येला है सारे संकेत से अभयवेकी वाळटय को वाळटावर श्री साईबाबा ने करनेन कोई की बातें इलाज करते नन कोई की बातें लेकर वाळटय को साईबाबा सबौर सबौर निकालेगा और तब बढ़ता है। फिर साइकल सारी बदल पड़ेगी और क्या बदल गया? मटर नहीं बदल आने गया और तब बढ़ता है। फिर साइकल वाइन

जय शाह.